நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to raja story. நான் உங்கள் raja. நமது raja ஸ்டோரியில இன்னைக்கு 146வது எபிசோடாக எங்க நடந்த ஒரு சம்பவத்தை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, விருதுநகர் மாவட்டம் rajapalaiyam த்தை அடுத்த சிமெண்ட் ஃபேக்டரி alangkulam அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியிலிருந்து சரியா ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஒரு சின்ன கிராமத்தில் இரவு நேர ஃபங்க்ஷனை முடித்துவிட்டு வீடு திரும்பும் வழியில் இரண்டு வாலிபர்களுக்கு நடந்த ஒரு சில அமானுஷ்யமான திகில் சம்பவத்தை தாங்க நாம வந்து இன்னைக்கு 146வது எபிசோடா நமது சேனல்ல வந்து பார்க்க போறோம். மேலும் நண்பர்களை, நீங்கள் ஹாரர், த்ரில்லிங், amanushyam இது போன்ற ghost story எல்லாம் விரும்பி பார்ப்பீங்க கேட்பீங்க அப்படின்னா மறக்காம நமது raja ஸ்டோரியை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமைக்க வச்சுக்கோங்க. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தொடர்ச்சியா தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் நடக்கக்கூடிய ஒரு சில அமானுஷ்யமான திகில் சம்பவத்தை தாங்க நமது raja ஸ்டோரியில வந்து பதிவிட்டுட்டு வரோம். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமைக்க வச்சுக்கிட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய அனைத்து வீடியோக்களுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேர்ந்துவிடும் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்துகிறேன் நண்பர்களே. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு உங்க நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி நம் raja story சேனல் வளர்ச்சிக்கு பேர் உதவியாக இருங்கள் என் அன்பு நண்பர்களே. மேலும் உங்கள் வாழ்விலும் இது போன்று ஏதாவது மறக்க முடியாத ஒரு சில அமானுஷ்யமான திகில் சம்பவங்கள் நடந்திருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய இந்த raja story அப்படிங்கக்கூடிய இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஒரு வாய்ஸ் மெசேஜாக கூட அனுப்புங்க நண்பர்களே. கண்டிப்பாக நமது சேனலில் அது ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் வாங்க நண்பர்களே, இன்னைக்குள்ள அந்த அமானுஷ்யமான திகில் சம்பவத்துக்குள்ள நாம போகலாம். நாம ஏற்கனவே குறிப்பிட்டு சொன்னது போல இந்த அமானுஷ்யமான திகில் சம்பவம் rajapalaiyam த்தை அடுத்த alangkulam, அதாவது சிமெண்ட் ஃபேக்டரி alangkulam சொல்லி அந்த ஊரை வந்து அழைக்கப்படுது. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தமிழகத்தில் வந்து alangkulam அப்படின்னு சொல்லிட்டு பல ஏரியாக்கள் ஊர்கள் இருந்தாலுமே வந்து இந்த ஆலங்குளத்தில் வந்து சிறப்பாக வந்து சிமெண்ட் தயாரிப்பு வந்து ஈடுபடக்கூடிய காரணத்தினால் வந்து சிமெண்ட் ஃபேக்டரி alangkulam சொல்லி இந்த ஊரை வந்து அழைக்கப்படுதுங்க. அந்த ஊரிலிருந்து சரியா ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய இன்னொரு கிராமத்தில் தாங்க ஒரு இரவு நேர ஃபங்க்ஷனுக்காக வந்து முத்ராஸ் மற்றும் செல்வம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு வாலிபர்கள் கிட்டத்தட்ட ஒரு 30 கிலோமீட்டர் தாண்டி அந்த சிமெண்ட் ஃபேக்டரி ஆலங்குளத்திற்கு அருகே உள்ள அந்த கிராமத்திற்கு வந்து போறாங்க. என்ன காரணத்தினால அந்த ரெண்டு நண்பர்களுமே அந்த நேரத்துக்கு வந்து அந்த ஃபங்க்ஷனுக்கு போறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தனது கல்லூரி தோழரான ராஜேஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபருக்கு வந்து 2015 அந்த காலகட்டங்களில் வந்து இரவு நேர ஃபங்க்ஷனான, அதாவது பூ வைக்கக்கூடிய நிகழ்ச்சி, பரிச நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, பரிசம் போடுவது, அது வந்து நடக்குதுங்க. எங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த பெண்ணின் வீட்டில் வச்சு கிட்டத்தட்ட அந்த ஆலங்குளத்திற்கு அடுத்து இருக்கக்கூடிய அந்த கிராமத்தில் வைத்தாங்க அந்த நிகழ்ச்சி நடக்குது. கட்டாயம் வந்து நண்பர்கள் ரெண்டு பேருமே வரணும்னு சொல்லி வேண்டிக் கொண்டதன் அடிப்படையில் வந்து அந்த ரெண்டு நண்பர்களுமே முத்ராஸ் மற்றும் செல்வம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ரெண்டு நண்பர்களுமே வந்து 30 கிலோமீட்டர் தாண்டி இருக்கக்கூடிய அந்த பகுதிக்கு வந்து போறாங்க. மெயின் பாதையில போனாங்க அப்படின்னா இவங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு 40-45 கிலோமீட்டரும் கூட வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க அந்த கிராமத்திற்கு. மெயின் பாதை வந்து ரொம்ப சுத்துங்க.
ஷார்ட்கட் வந்து செல்வம் அவருக்கு வந்து தெரிய வரும். என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சிமெண்ட் ஃபேக்டரி ஆலங்குளத்திற்கு வந்து சிமெண்ட் எடுப்பதற்காக வந்து செல்வம் வந்து அவங்க அப்பா கூட வந்து வீட்டு கட்டுமான வேலை நடக்கும்போது வந்து அடிக்கடி இந்த சம்பவம் 2015 நடக்குது இல்லையா, அதற்கு 2 ஆண்டுகளுக்கு முன்பு 2013 அந்த ஆண்டு காலங்களில் வந்து சிமெண்ட் எடுப்பதற்காக மணல் எடுப்பதற்காக அந்த பகுதியெல்லாம் போய் வந்தது வழக்கம். அந்த ஒரு காரணத்தினால ஓரளவுக்கு அவருக்கு வந்து பாதை தெரியுமுங்க. அந்த காரணத்தினால நம்ம அந்த ஷார்ட்கட்லேயே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தனது நண்பரான அந்த முத்ராஸ்ட வந்து சொல்லவும், முத்ராஸ் அவருடைய பைக்கில் தான் வந்து செல்வம் முத்ராஸ் 2 பேருமே போறாங்க. அப்படி போய் அந்த ஃபங்க்ஷன்ல போய் நல்லா கலந்துக்கிறாங்க, நல்லா ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் ஜாலியாக இருக்கிறாங்க. அப்படி நேரம் போனதே தெரியலங்க. மணியும் கிட்டத்தட்ட வந்து இரவு நேரம் சாப்பாடெல்லாம் முடித்து விட்டு வெளியே வரும்போது அப்பதான் மணியை பாக்குறாங்க. மணி 10:15 அந்த டயத்தை வந்து நெருங்கி வந்திருக்குது. என்னடா இவ்வளவு நேரம் ஆயிருச்சா, ஐயோ நம்ம சீக்கிரம் போகணுமே அப்படின்னு சொல்லிட்டு படபடன்னு சொல்லி கிளம்புறாங்க. அப்ப போகும்போது கூட வந்து அந்த நண்பர் ராஜேஷ் அவங்களுடைய வீட்லயும் சரி, அந்த பொண்ணு வீட்டார்கள் எல்லாருமே வந்து மெயின் பாதையில போயிருங்க தம்பி, எதுக்கு காட்டு பாதையில போறீங்க அப்படிங்கும்போது வந்து இல்லை எங்களுக்கு இது பழக்கம் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாலிப பையன் தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிற மாதிரி இவங்க வந்து சொல்லிட்டு அந்த காட்டுவழி பாதையில தாங்க போறாங்க. இதில் இன்னும் குறிப்பிடப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இவங்க கிளம்புன அடுத்த ஒரு 5 நிமிஷத்துல மழையும் வர ஆரம்பிச்சிருதுங்க. அந்த இரவு நேரம் ஒரு 10:15 10:20 நேரத்துக்கு வந்து மழை வந்து நல்லா சோன்னு பெய்ய ஆரம்பிச்சிருதுங்க. அப்படியே வண்டி ஓட்ட முடியல. முத்துராசு தான் வண்டி ஓட்டாரு. முகத்துல வந்து டக்கு டக்குன்னு மழை தூளி மலைச்சாரல் வந்து ரொம்ப விழுக போய் அவரால் வந்து நிமிர்ந்து பார்த்து வண்டி ஓட்ட முடியல. குனிஞ்ச மாதிரியே தான் ஓட்டிக்கிட்டே போறாருங்க. அப்படி ஓட்டிக்கிட்டே போகும்போது வந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்திற்கு அப்புறம் வந்து செல்வத்துக்கு வந்து திடுக்குன்னு தோணுது. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பாதை மாறி வந்துட்டோமோ, ஏன்னா அவருக்கு தானே பாதை தெரியும். முத்துராசு வந்து காலையில வந்து செல்வம் வழி சொல்ல சொல்ல தானே வண்டி ஓட்டிட்டு போனார். இருந்தாலும் வந்து ஒரு அளவுக்கு மேல வந்து டேர்னிங் வந்து அடிக்கடி வரும், ஏகப்பட்ட கிளைச்சாலைகளை கடந்து போக வேண்டியது வரும். ஆனா எதுவும் இல்லாம டைரக்டா போய்கிட்டே இருப்பது போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 கிலோமீட்டர் தாண்டின மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அப்படி திரும்பி ஒரு நிமிஷம் வண்டியை நுப்பாட்டு மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு முத்துராச வண்டியை நுப்பாட்டின உடனே செல்வம் வந்து சுத்தி முத்தி பாக்குறாருங்க. ஆமா நம்ம வந்து கொஞ்சம் தாண்டி வந்துட்ட மாதிரி தெரியுது, இப்ப நம்ம எந்த இடத்துல இருக்கோம், இங்க பாதையும் யார்கிட்ட கேட்க, மழையும் இப்படி பெய்யுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள ஒரு குழப்பத்திலே இருக்கிறாங்க. அப்படி குழப்பத்துல இருக்கும்போது வந்து அவங்க போனை எடுத்து கூகுள் மேப்பை வந்து ஆன் பண்ணி பாக்குறாங்க. காரணம் என்னன்னா, அவங்க 2015 அந்த காலகட்டங்களை வந்து 2 பேர்ட்டையும் வந்து மொபைல் போன் இருக்குதுங்க. மழை விழுந்தாலும் பரவாயில்ல, நம்ம கூகுள் மேப்பை எடுத்து பாதையை பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பாதையை அப்படி பாக்குறாருங்க. கூகுள் மேப்பை பொறுத்த மட்டும் நம்ம ஒரு ஊரை வந்து நம்ம சொன்னோம் அப்படின்னா அந்த ஊருக்கு எத்தனை சாலை இருக்கோ எல்லாத்தையும் காட்ட முடியாது, அதுபோல தாங்க காட்டுது. இவங்க வந்து காளவாசல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பகுதியை பிடிச்சி அதுல இருந்து ஆமநாடு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பகுதியையும் பிடிச்சி போகணுங்க. அந்த ஆமநாட்டுல இருந்து இவங்க கிராமம் வந்து ஒரு 4-5 கிலோமீட்டருங்கிற மாதிரி சொல்லி வச்சிருக்கிறாங்க. இப்ப காளவாசலை வந்து பிடிக்கலாமான்னு பார்க்கும்போது ரிட்டன் போய் தான் காளவாசலை பிடிக்கணும். ஆனா காளவாசலை பிடிப்பதற்கு இன்னும் இவங்க வந்து ஒரு 5 கிலோமீட்டருக்குள்ள வரைக்கும் போக வேண்டியது இருக்கும். என்னடா இது காளவாசலுக்கு இப்ப நம்ம போக முடியாதா, ரிட்டன் போகுது இந்த மலையில போகவா, சரி ஆமநாடுக்கு இந்த பாதை எதுவும் கொண்டு போய் விடுமா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஆமநாடுக்கு வந்து இதுல பாதை காட்டுதுங்க. காளவாசல் சுத்தி போறதுக்கு இந்த ஆமநாடுக்கு வந்து இந்த பாதையில போயிட்டா ரொம்ப பக்கம் அப்படிங்கிற மாதிரி தெரிய வருது. அந்த ஒரு காரணத்தினால சரி நம்ம அந்த பகுதிக்கு போயிடலாம், கூகுள் மேப்பை பார்த்த உடனே வந்து இந்த பகுதியே வந்து நம்ம பிடிச்சி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி போய்கிட்டு இருக்காங்க.
அப்படி பிடிச்சி போய்கிட்டு இருக்கும் போதே வந்து இவங்களுக்கு திடீர்னு ஒரு 5-6 கிலோமீட்டர் கடந்து போனதுக்கு அப்புறம் இவங்களுக்கு ஒரு சந்தேகம் வருது. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு சாலை வந்து ஒண்ணு போல பிரியுதுங்க. இதுல எந்த சாலையை போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ஒரு ஐடியா இல்லை. ஏன்னா செல்லை ரொம்ப நேரம் வந்து மலையிலே வச்சுக்கிட்டே இருக்க முடியாது. அந்த ஒரு காரணத்தினால மறுபடியும் எடுத்து கூகுள் மேப் ஆன் பண்ணலாம்னு சொல்லிட்டு செல்வம் வந்து தேடிக்கிட்டு இருக்கும்போது இதுல தானே வண்டி ஓட்டுறாரு. அந்த ஹெட்லைட் வெளிச்சத்துல ஒரு விஷயத்தை நோட் பண்றாரு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா அந்த கொட்டக்கூடிய மலையிலையும் வந்து ஒரு நபர் வந்து மலைக்காக வந்து மரத்துக்கு கீழே ஒதுங்கி நிற்பது போல தெரிய வந்திருக்குதுங்க. ஆகா, நம்ம ஏன் மாப்பிள்ள போன எதுக்கு எடுக்கிற அந்த ஒரு நபர் யாரோ நிக்கிறாங்க, நேரத்துக்கு நல்ல வேலைக்கு மலைக்கு ஒதுங்கி யாரோ நிக்கிறாங்க, அவங்ககிட்ட போய் பாதை கேட்டோம்னா அவங்க சொல்லிடுவாங்க எந்த பாதையில போனா ஆம்நாடு போகலாம் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பக்கத்துல அப்படி நெருங்கி போகும்போது தாங்க தெரிய வருது அந்த நபர் வந்து அந்த பக்கமா திரும்பி இருக்காரு. அவர் முதுகு தாங்க இவங்களுக்கு தெரிய வருது. அப்ப உடனடியா வந்து முத்துராசு வந்து கேட்கிறாரு, அண்ணாச்சி இங்க ஆம்நாடுக்கு போற பாதை எது அண்ணாச்சி அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அப்படி கேட்கும்போது வந்து அவர் வந்து எதையுமே பதிலே சொல்லல, அமைதி அப்படி நின்றுகிட்டு இருக்கிறாரு. அவர் அந்த குறிப்பிட்ட ஏரியா வந்து கேட்கும்போது வந்து எந்த ஒரு பதிலுமே சொல்லல. சரி, இந்த பாதையில எதுல போனா வரும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. அவர் திரும்பி கூட பதில் சொல்லலைங்க. அப்படியே கையை மட்டும் இப்படி காமிச்சிருக்கிறாருங்க. அந்த பக்கமா திரும்பி நிற்கிறாருல்ல, அந்த பக்கமா கையை மட்டும் காமிக்கிறாரு. அப்ப அந்த பக்கத்துக்கு தான் போகணும் போல தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வண்டி எடுத்துக்கிட்டு அந்த பக்கமா நோக்கி போறாங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் வரைக்கும் உள்ள போயிருக்காங்க. ரொம்ப அடர்ந்து பாதை போக போக குறுகலாகத்தான் இருக்குது. என்னடா அது பாதை சுருங்கிக்கிட்டே வருது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தாங்க தெரிய வருது, அந்த இடத்துல அதுக்கு மேல போக முடியாத ஒரு முட்டுச்சந்து மாதிரி. என்னடா அது முட்டுச்சந்து மாதிரி ஏதோ இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தான் ஹெட்லைட் வெளிச்சத்துல தெளிவா பாக்குறாங்க. சுத்தி வந்து மயான காடுங்க, சுத்தி வந்து சுடுகாடு இருக்குதுங்க. அந்த மயான கிடங்கு இருக்கு, சுத்தி சுடுகாடு இருக்கு. என்னடா இது இங்க வந்துட்டோம், பாதையை மாத்தி கண்டு சொல்லிட்டாரா, திரும்பி சொல்லியிருந்தா கூட நேரம் வந்திருப்போம் போல, கவனிக்காம அந்த பாதையை மாத்தி கண்டு அந்த அண்ணாச்சி சொல்லிருச்சான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்து கண்ட மணிக்கு வாய்க்கு வரது மாதிரி எல்லாம் அவரை திட்டிட்டு, இப்படியா பாதை சொல்லுவான் மனுஷன், சை இந்த கொற்ற மலையில பைத்தியக்காரன் கூட இப்படி வந்து சட்டை இல்லாம வந்து நிக்க மாட்டாங்க, இப்படி சட்டை இல்லாம மேலாடை எதுவுமே இல்லாம இப்படி நிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு திட்டிக்கிட்டே வந்து ரெண்டு பேரும் வராங்க. அப்படியே ரிட்டன் வந்து இந்த 2 கிலோமீட்டர் நெருங்கி வரும்போது மறுபடியும் வந்து இவங்க பாதை கேட்டாங்க இல்லையா, அதே இடத்த வந்து ரீச் பண்ணும்போது இவங்க ஒரு விஷயத்தை நோட் பண்றாங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த நபர் வந்து மேல ஒட்டு துணி இல்ல, சட்டை இல்லைங்க, கீழே லுங்கி மட்டும் தான் அணிஞ்சிருக்காரு. அந்த நபர் ரோட்டுக்கு அந்த பக்கமும் இந்த பக்கமும், அதாவது இவங்க வந்த பாதையிலும் நேரா போக முடியாது, டேன் பண்ணியும் போக முடியாது, அப்படி குறுக்க நெடுக்க அப்படியே நடந்து போறாருங்க. இதை பார்க்கும்போது இவங்களுக்கு ஒரு பேரதிர்ச்சி. என்னடா இது இந்த நேரத்துக்கு வந்து இப்படி அலைஞ்சிட்டு இருக்கு, ஒருவேளை பைத்தியக்காரரா கண்டு இருப்பாரோ, மண்டை கண்டு எதுவும் குழம்பி கண்டு போயிருச்சா அப்படிங்கிற மாதிரி வந்து இவங்களுக்கு வந்து ஒரு யோசனையில வந்து அப்படியே அவரை வந்து உத்து பார்த்துக்கிட்டே நிக்கிறாங்க. உடனே செல்வம் வந்து ஒரு மனதைரியம் உள்ள ஒரு ஆளுன்னு கூட சொல்லலாங்க. அந்த செல்வம் என்ன செய்யறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஆறு அடியில வழி விடுறாரான்னு பாப்பாண்டா அப்படின்னு சொல்லிட்டு ஆறு அடிக்க சொல்லும் போது முத்துராசுக்கு வந்து ஒரு பயம். என்னடா இது வித்தியாசமா நடந்துகிட்டு இருக்கு, மழை குற்ற மலையில இப்படி நடந்துகிட்டு இருக்காரு, ஆறுன்னு வேற அடிக்க சொல்றேன், எனக்கு இன்னும் பயமா இருக்கு மாப்பிள்ள, பாதையை பாரு சுடுகாட்டு காமிச்சு விட்டுருக்கு இந்த மனுஷன், எனக்கு பயமா இருக்கு மாப்பிள்ள அப்படிங்கிற மாதிரி புலம்பிக்கிட்டே இருக்காரு. நீ வேறடா அப்படின்னு சொல்லிட்டு டக்குனு வண்டியை விட்டு கீழே இறங்கி செல்வம் என்ன பண்றாருன்னா, கீழே கிடக்கிற ஒரு கல்லை வந்து தேடி எடுத்து அந்த நபரை நோக்கி எறிகிறாங்க. அந்த நபரை நோக்கி எறிகிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா மேலே போடணும்னு போடலாங்க, பக்கத்துல தாங்க கரெக்டா குறி வச்சு எறிகிறாரு. அதே மாதிரி அந்த கல் வந்து பக்கத்துல போய் விழுகுது அந்த நபருக்கு பக்கத்துல.
விருட்டுன்னு ஒரு சத்தம் மட்டும்தாங்க கேட்குது. அகோரமா ஒரு சத்தத்தோட அந்த உருவம் அப்படியே மறைஞ்சு போன மாதிரி டிஸப்பியர் ஆன மாதிரி ஆயிருக்குங்க. இதை பார்க்கும்போது ரெண்டு பேருக்குமே உடல் நடுக்கம் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. என்னடா இது, ஒரு மனிதனா இருந்தா அப்படி விருட்டு நல்லா மறைஞ்செல்லாம் போக முடியாது, இது வேற என்னவோ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அப்படியே நடுங்கிய உடல் தோற்றத்தோட அப்படியே நின்றுட்டு இருக்கும்போது செல்வம் வந்து ஒரு நிமிஷம் கூட அங்கே நிற்க வேண்டாம்டா, வண்டி எடுறா, நம்ம டக்குன்னு போயிருவோம்டா, ரீச் ஆகி நம்ம ஏரியாவுக்கு போயிட்டோம்னா அங்கிட்டு போயிட்டோம்னா ஒரு 10 கிலோமீட்டர் நம்ம எப்படியா வீட்டுக்கு ஓடிடலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அடிச்சு பிடிச்சி ஒரு வழியா வந்து அந்த ஆமநாடு அந்த பகுதியை நோக்கி போய் அதுல இருந்து சரியா அவங்க கிராமத்தை நோக்கி போயிட்டாங்க. அப்படி போகக்கூடிய வழியில வந்து இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் எதுவுமே பேசல, அப்படியே மௌனமாகவே வந்து பதறிக்கிட்டே தாங்க போயிருக்கிறாங்க. இந்த சாலை தான் சரியா இருக்கும்னு நம்பி அந்த சாலையில போயிருக்காங்க. அதே மாதிரி நினைச்ச மாதிரி அவங்க அந்த ஏரியா போய் ரீச் அடைஞ்சிட்டாங்க. அவங்க கிராமத்துக்கு போன உடனே வந்து செல்வத்திட்ட வந்து முத்துராசு வந்து டே பார்த்து போட, காலையில போன் போடுறா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு வார்த்தை தான் சொல்லியிருக்காரு. செல்வம் சரின்னு சொல்லிட்டு அவர் வீட்டுக்கு போயிட்டாரு. முத்துராசு அவருடைய வீட்டுக்கு போயிட்டாரு. அன்றைக்கு இரவு அப்படியே வந்து முடிஞ்சிருச்சு. அப்படியே நைட்டு படுத்து தூங்கிட்டாங்க. அதற்கப்புறம் காலையில எந்திரிச்ச உடனே வந்து முத்துராசு தான் செல்வத்துக்கு வந்து கால் பண்றாரு. செல்வம் வந்து எடுக்கவே இல்லை போன. முத்துராசு மாறி மாறி கூப்பிட்டுக்கிட்டே இருக்காரு. அவர் செல்வம் போன எடுக்கவே இல்லைங்க. அதுக்கப்புறம் சரி தன் வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்துராசு அவருடைய வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கிறாருங்க. ஒரு மதிய வேலைக்கும் போன் பண்றாரு, போனை எடுக்கவே இல்லை. என்னடா இது எத்தனை தடவை போட்டாலும் எடுக்க மாட்டேங்கிறாப்பா பையன் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கப்புறம் என்ன பண்ணிட்டாப்புல முத்துராசு வந்து ஒரே கிராமம் தானே இல்லையா, மாலை நேரத்துக்கு வந்து செல்வத்தை பார்க்கலாம்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகும்போது போர்வை நல்லா இழுத்து மூடி படுத்து தூங்கிட்டு இருக்கிறாருங்க. அப்போ அவங்க அம்மாட்ட போய் முத்துராசுக்கு வந்து அவங்க அம்மா செல்வம் அம்மா வந்து அத்தை வேணுமாங்க. அத்தை என்னாச்சு என்ன ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது வந்து என்னப்பா நேற்று நைட்டு எங்கப்பா போயிட்டு வந்தீங்க, ரொம்ப லேட்டா வந்தீங்க, அதுவும் மழையோட அப்பா வந்து எங்க ஒரு குளிர்காய்ச்சல்ல கிடக்கிற மாதிரி புலம்பிக்கிட்டே கிடக்குறான்ப்பா, அவனுக்கு அவனே புலம்பிக்கிட்டு இருக்கான்ப்பா அப்படிங்கும்போது போர்வையை விலக்கி விட்டு தொட்டு பார்க்கும்போது மேல் வந்து அனலா கொதிச்சிருக்குதுங்க. ஊசி மருந்து மாத்திரை எல்லாம் போட்டீங்களா அப்படிங்கும்போது லோக்கல்லே வந்து காலையில அவங்க அப்பா கூட்டு வந்து போட்டு விட்டாங்க. ஆனா இன்னும் எந்திரிக்க மாட்டேங்க, கஞ்சி தண்ணி தான் கொஞ்சம் போல வச்சு கொடுத்தா அதை குடிச்சிட்டு அப்படியே படுத்த வந்தா எந்திரிக்க மாட்டேங்கப்பா அப்படிங்கும்போது சரி சரியா போயிரும் மாப்பிள்ள, என்னடா மாத்திரை கீத்திரை சாப்பிட்ற வெளியில வாரியா அப்படிங்கும்போது எதுவுமே பதில் பேசுறாங்க, அமைதியா இருந்திருக்காப்ல. முத்துராசன் சரி உடம்ப நல்லா பார்த்து கூட ரெஸ்ட் எடுறா அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய வேலையை பார்க்க போயிட்டாரு. அப்படியே ஒரு 2-3 நாட்களும் வந்து அப்படியே கடந்து போனதுக்கு அப்புறம் வந்து அந்த செல்வம் முத்துராசுடைய ஒரு சில நண்பர்கள் வந்து முத்துராஸ்ட வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, என்னடா நம்ம செல்வத்துக்கு என்னடா உடம்பு அடிக்கடி சரியில்லை, ஆஸ்பத்திரிக்கு போனா ஒண்ணும் இல்லை, சாதாரண காய்ச்சல் தாங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா அவனுக்கு அவனே பேசிக்கிட்டு புலம்புறான், திடீர்னு night வந்துருச்சு அவன் பாட்டுக்கு போய்கிட்டு இருக்கான். இந்த மாதிரிலாம் நடக்கும் போது எனக்கு இதை பத்தி எதுவுமே தெரியாத மாப்பிள்ள என்ன சொல்ற அப்படிங்கும்போது, ஆமாடா அவன் பாட்டுக்கு எந்திரிச்சு அங்கேயும் எங்கேயும் நடந்து லாத்திக்கிட்டு இருக்கான்டா, night ஆனா அவன் ரூம்ல உட்காந்துட்டு அவன் பாட்டு சிரிச்சு பேசுறானா, அவங்க அப்பா அம்மா திட்டினாங்கன்னா கொஞ்ச நேரம் அவங்கள முறைச்சு பாக்குறானா, என்ன பண்றாங்கிறது அவனுக்கே தெரிய மாட்டேங்குது மாப்பிள்ள அப்படிங்கும்போது நம்ம போய் பார்க்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நண்பர்களுடன் வந்து முத்துராஜ் வந்து மறுபடியும் அங்க போறாருங்க. அங்க மறுபடி போகும்போது வந்து செல்வத்தை பார்க்கும்போது இவங்களுக்கு ஒரு பேரதிர்ச்சி. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செல்வம் அவருடைய அறையில வந்து ஏதோ ஒரு சுவரை பார்த்து அவர் பாட்டுக்கு சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கிறாருங்க. அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது வந்து குரல் கொடுத்துக்கிட்டே உள்ள போறாரு, அந்த அறைக்குள்ள போறாருங்க. அந்த அத்தை யாரு செல்வம் அம்மாவும் வந்து முத்துராஜ்ட்ட வந்து என்னன்னே தெரியலப்பா, இப்படித்தான்ப்பா பண்ணிக்கிட்டு இருக்கான், நாங்க போய் சத்தம் போட்டோம்னா அப்படி எங்களை முறைச்சு பாக்குறான், கொஞ்சம் பார்த்து பக்குவமா போப்பா, எனக்கு என்ன ஏதுன்னே தெரியலப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லவும் முத்துராசுக்கு வந்து கொஞ்சம் சிங்க் ஆகிடுச்சு. சரி என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு அப்படி பக்கத்துல நெருங்கி போய் தன் நண்பனின் தோல்ல வந்து கை வைக்கிறாரு. ஏன்னா கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தாருங்க, திரும்பி பார்க்கவே இல்லை, ரிட்டன் எதுவுமே பேசவே இல்லை, பார்க்கவும் இல்லை. அவர் வாட்டுக்கு என்னென்னவோ பேசி சிரிச்சு புலம்பிக்கிட்டு தாங்க இருக்கிறாரு யாரு செல்வம். இதை பார்க்கும்போது வந்து பயத்தோட போய் அப்படி தோள்பட்டையில கை வச்ச உடனே வந்து டக்குன்னு அப்படி திரும்பி பார்த்த மாதிரி திரும்பி பார்த்த உடனே ஒரு நிமிஷம் வந்து அவர் கண்களை அவராலே நம்ப முடியல. யாரு? முத்துராசால. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அன்றைக்கு இரவு பார்த்தாங்க இல்லையா, ஒரு 3 நாட்களுக்கு முன்பு அந்த இருட்டு வேலையில வந்து ஒரு நபரை பார்த்தாங்களா, அந்த உருவம் அப்படியே வந்து போன மாதிரி இருந்திருக்குது. அகோரமா சிரிக்க ஆரம்பிச்சிருக்குங்க முத்துராசை பார்த்து. செல்வம் அவர் வாய்னாரே முத்துராசை பார்த்து என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, உன்னை விட மாட்டேன்டா, என்னையவே தாக்குறீங்களா, உங்க 2 பேருமே நான் விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு ஆக்ரோஷமா சிரிச்சுக்கிட்டு முத்துராசின் கழுத்தை பிடிக்க போயிருக்காங்க. அதற்கப்புறம் கூடியிருந்த நண்பர்கள் செல்வத்தின் அம்மா எல்லாருமே வந்து இவங்க 2 பேரையும் பிரிச்சு வச்சு அதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க அவங்க அம்மா. அதற்கப்புறம் நடந்த எல்லா விஷயத்தையும் வந்து முத்துராஜ் சொல்லியிருக்காருங்க. இந்த மாதிரி அத்தை நாங்க 2 பேருமே வந்து ஃபங்க்ஷனுக்கு போன இடத்துல இந்த இந்த மாதிரி எல்லாம் நடந்தது அப்படின்னு சொல்லி நடந்த எல்லா விவரத்தையும் சொல்லும் போது அவங்க அம்மாவுக்கு வந்து தூக்கி வாரி போட்டுருச்சு. ஆகா, நம்ம பையன் அப்ப வந்து காய்ச்சல், குளிர் காய்ச்சல் இல்லையா, மழையில நனைஞ்சது இல்லையா, ஏதோ ஒரு ஆன்மா தான் இப்படி செஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாலை நேரத்துக்கே அவங்க அப்பா வந்து ஒரு முடிவுக்கு வந்துடுறாரு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இப்படியே வச்சுக்கிட்டு இருந்தா பையனுக்கு வந்து ஒண்ணு இடக்கம் ஒண்ணு ஆயிருச்சுன்னா பல சிக்கலாயிரும், வாலிப பையன் கூட ஏதோ ஒரு ஆன்மா தான் கண்டிப்பா பொசஸ் பண்ணிருக்குங்கிறத புரிஞ்சு கொண்டு உடனடியா என்ன பண்றாங்கன்னா, அந்த மாலை நேரத்துக்கு வந்து அவங்க ஊர்ல இருந்து சரியா ஒரு 1.5 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு தூண்டில் மாடசாமி அப்படிங்கக்கூடிய ஒரு மாடசாமி கோயில்ல வந்து அந்த பூசாரிட்ட வந்து நடந்த எல்லா விவரத்தையும் சொல்லும்போது, உங்க பையன் அங்க தீட்டுவாங்க, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த மாலை நேரத்துக்கு இங்க கிட்டத்தட்ட ஒரு 5-6 மணி கிட்ட நெருங்கிருச்சு அப்படிங்கிற மாதிரி தாங்க சொல்லியிருக்காங்க. அந்த நேரத்துக்கு அந்த கோயிலுக்கு வந்து கூட்டு போயிருக்கிறாங்க. கூட்டு போகும்போது ரொம்ப ஆக்ரோஷமா தாங்க ஆட ஆரம்பிச்சிருக்காரு. அந்த கோயிலுக்குள்ளே வரமாட்டோங்கிற மாதிரி ரொம்ப விடாபுடியா தாங்க இருந்திருக்காரு. 4-5 நபர்கள் வந்து நம்ம செல்வத்தை வந்து உள்ள கொண்டு போனாலும் அந்த கோயிலுக்குள்ள கொண்டு போக முடியல. அவ்வளவு தூரம் அவர் ஆக்ரோஷமா ரிட்டன் வெளியில ஓடத்தாங்க நிக்கிறாரு. அந்த பூசாரியின் உதவியோட வந்து அதற்கப்புறம் வந்து செல்வத்தை வந்து மல்லு கட்டி கொண்டு போய் அந்த தூண்டில் மாடசாமி கோயில் சிற்பத்தின் முன்னாடி வந்து அட்டிங்கால் போட்ட மாதிரி உட்கார வச்சிருக்காங்க. அதற்கப்புறம் வந்து ஒரு சில பூஜைகள்லாம் வந்து அந்த கோயில் பூசாரி செய்ய செய்ய வந்து ஆக்ரோஷம் ஆட ஆரம்பிக்கிறாருங்க. முட்டி ஓட்டு உட்கார்ந்து இருந்த மனுஷன் அப்படியே தலையை கீழே குனிஞ்சுக்கிட்டு அப்படியே ஒரு மாதிரி அப்படியே தலையை சுத்திக்கிட்டே ஆட ஆரம்பிச்சிருக்கிறாருங்க. எல்லாருக்கும் பார்க்கும்போது பெரிய அதிர்ச்சி. அப்ப கண்டிப்பா நம்ம நினைச்சது உண்மைதான் அப்படிங்கறத வந்து புரியும் விதமா வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, இவனை விட்டு நான் போக மாட்டேன், நீ என்னதான் முயற்சி பண்ணாலும் நான் போக மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஆக்ரோஷமா வந்து சொல்ல ஆரம்பிச்சிருக்குதுங்க செல்வத்தின் வாய் நிறைய அந்த ஆன்மா. ரொம்ப நக்கலா வந்து அந்த பூசாரியை பார்த்து உங்களால ஒண்ணும் செய்ய முடியாது, நான் அந்த பையனை கூட்டிட்டு தான் போவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி செல்வத்தின் வாயாலே சொல்லி வந்து சிரிச்சிருக்குங்க அந்த ஆன்மா. அதற்கப்புறம் அந்த கோயில் பூசாரி வந்து இப்ப நீ போறியா இல்ல அவனை வர வைக்கவா, நான் மாடனை வர வைக்கவா, அவன் வந்தா தான் உனக்கு சரியா வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது வந்து யார் வந்தாலும் இவன்கிட்ட இருந்து என்னை பிரிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து ஆக்ரோஷமா சொல்லியிருக்கு. உட்காந்து நீ என்ன பேசிட்டு இருக்க தெரியுமா, தூண்டில் மாட முன்னாடியே உட்காந்து இவ்வளவு தைரியமா பேசுறியா, இரு அவனை வர வைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 எலுமிச்சங்கனிகளை எடுத்து சிறப்பு பூஜை மாதிரி ஏதோ பூஜை எல்லாம் செஞ்சு அந்த மாலை நேரத்துக்கே வந்து சுடலை மாடன் அருள் வந்து அந்த கோயில் பூசாரி உடம்புல வந்து இறங்க ஆரம்பிச்சிருங்க. அப்படி இறங்கின உடனே அருள் வந்து ஆடுற மாதிரி அந்த கோயில் பூசாரி வந்து ஆக்ரோஷமா ஆடும்போது வந்து ஒரு கம்பு மாதிரி ஒண்ணு எடுத்துட்டு வந்திருக்காருங்க. அப்படி வரும்போது அப்படியே நடுங்க ஆரம்பிச்சிருக்குங்க செல்வத்தின் உடம்புல இருந்து. என்னை பத்தியே தெரியாம என் புள்ளைட்ட வந்து விளையாண்டுகிட்டு இருக்கியா நீ, இப்ப இவனை விட்டு போறியா என்ன, யார் நீ அப்படின்னு சொல்லிட்டு ஆக்ரோஷமா கேட்கும்போது அப்படியே உடல் நடுக்கத்தோடய வந்து செல்வம் வந்து சொல்றாங்க, சுப்பிரமணி அப்படின்னு சொல்லி ஏதோ சொல்லியிருக்குங்க. அந்த மரத்துல தான் நான் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டேன், நான் இறந்ததுல இருந்து என் ஆன்மா வந்து அந்த மரத்துல அடைபட்டு அங்கும் இங்குமா தான் வந்து நிம்மதி இல்லாம அலைஞ்சுக்கிட்டு இருந்தேன். என் குடும்ப பிரச்சனை காரணமா தான் நான் தூக்கிட்டு தற்கொலை செஞ்சேன். என் ஆன்மா வந்து மன நிம்மதி இல்லாம அங்கும் இங்கும் தான் அலைஞ்சுக்கிட்டு இருக்கும் போது வந்து இந்த பசங்க வந்து என்னை வந்து சீண்டிட்டாங்க.
சீண்ட போய் தான் எனக்கு கோவத்துல ஆக்ரோஷத்துல இவங்களை வந்து நான் வந்து பிடிக்கணும்னு சொல்லி பிடிச்சேனே ஒழிய எனக்கு வேற ஒண்ணும் இல்லை, என்னை விட்டுருங்க, என்னை வழி அனுப்பி வச்சிருங்க, நான் போயிருந்தேன், என்னை எதுவும் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மன்றாடி வந்து செல்வத்தின் உடம்புல இருந்து அந்த ஆன்மா கேட்டிருக்கு. அதற்கப்புறம் அந்த கோயில் பூசாரி வந்து இறக்கப்பட்டு, சரி உன்னை விட்டுருந்தேன், இனி அந்த மரத்தோடே நீ இருந்துக்கணும், உன் ஆட்டம் வந்து யாருக்கிட்டே இருக்கக்கூடாது, வந்த இடத்த நோக்கி நீ திரும்ப போயிரு, என் பிள்ளைய வந்து நீ இனிமேல் நெருங்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சத்திய வாக்கு மாதிரி வாங்கிட்டு அதற்கப்புறம் வந்து ஒரு சின்னதாக ஒரு பூஜை செஞ்சு செல்வத்தின் உடல்ல இருந்து அந்த ஆன்மா வந்து விலக்கி வச்சிருக்காங்க. அதற்கப்புறம் வந்து செல்வம் வந்து இயல்பு நிலைக்கு திரும்பி என்ன நடந்தது 3-4 நாட்களாகவே தெரியலங்க, சரியான பசி இருந்திருக்குதுங்க. அதற்கப்புறம் வந்து என்னால் நிற்க கூட முடியல, எனக்கு உடம்பு அடிச்சு போட்ட மாதிரி வலிக்கு, எனக்கு பசிக்குது அப்படின்னு சொல்லும்போது அந்த கோயிலில் உள்ள ஒரு சில பிரசாதத்தை வந்து அந்த கோயில் பூசாரி வந்து கொடுத்துட்டு திருநீரெல்லாம் போட்டு விட்டு கொஞ்சம் புத்திமதியெல்லாம் சொல்லி அனுப்பியிருக்காங்க. இந்த மாதிரி வந்து வாலிப பையனா இருந்தாலும் நீ தைரியமான பையனா இருந்தாலும் அது என்னங்கிறது தெரியாம அதுகிட்ட போய் நீ மோதி இருக்க, இப்ப நான் மட்டும் இல்லைன்னா உன் நிலைமை என்ன அப்படிங்கிற மாதிரி அந்த கோயில் பூசாரி வந்து சத்தம் போட்டு விட்டு அதற்கப்புறம் வந்து முத்ராசுக்கு எல்லாருக்குமே அங்க வந்து எல்லாருக்குமே வந்து அந்த கோயில் பிரசாதத்தை வழங்கிட்டு நம்பிக்கையே போங்க, இனிமே அந்த ஆன்மா வந்து உங்களை வந்து தொந்தரவு பண்ணாது அப்படின்னு சொல்லி வழி அனுப்பி வச்சிருக்கிறாருங்க. அதற்கப்புறம் அன்றிலிருந்து இன்று வரைக்கும் வந்து அந்த முத்துராசுக்காக இருக்கட்டும் செல்வத்துக்காக இருக்கட்டும் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க. அதற்கப்புறம் வந்து தனது நண்பரான ராஜேஷ் அவங்களுடைய கல்யாணத்துக்கும் கூட இவங்க எல்லாரும் போய் வந்திருக்காங்க. ஆனா மெயின் பாதையிலே வீட்டு மெயின் பாதையிலே வந்துருவாங்களாங்க. இந்த ஷார்ட்கட்டு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நேரத்துல வந்து கண்ட கண்ட இடங்கள்ல வந்து சுத்துறதை வந்து நிப்பாட்டிட்டாங்க. இதே மாதிரி தாங்க நம்ம சேனலை பார்க்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்குமே வந்து ஒரு அர்த்த ராத்திரியில வந்து சும்மா நம்ம ஒரு குருட்டு தைரியத்தில் நம்ம வாட்டுக்கு எங்கும் போயிடக்கூடாதுங்க. எங்க என்ன இருக்குங்கிறது வந்து யாருக்குமே தெரியாதுங்க. எப்ப வேணா என்ன வேணா நடக்கலாம் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்திக்கிறேன் நண்பர்களே. மேலும் இந்த சம்பவத்தை நமக்கு அனுப்பி வச்சது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இந்த சம்பவத்தில் பெரிதும் பாதிக்கப்பட்ட செல்வம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நபர் தாங்க நமக்கு இந்த சம்பவத்தை வந்து அனுப்பி வச்சிருக்காங்க. மேலும் இந்த சம்பவம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத வந்து மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷன்ல வந்து சொல்லிட்டு போங்கள் என் அருமை நண்பர்களே. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு உங்க லைக்கை தெரிவிச்சுட்டு உங்க நண்பர்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க நண்பர்களே. மேலும் உங்கள் வாழ்விலும் இது போன்று மறக்க முடியாத ஏதாவது ஒரு சில அமானுஷ்யமான திகில் சம்பவங்கள் நடந்திருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய இந்த raja story அப்படிங்கக்கூடிய இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஒரு வாய்ஸ் மெசேஜாக கூட அனுப்புங்க நண்பர்களே. கண்டிப்பா நமது சேனல்ல அது ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் நன்றி, வணக்கம் நண்பர்களே. நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.